அனைவருக்கும் வணக்கம். யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் இளவாலை பகுதியில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை நாங்கள் தெரிவிக்க விரும்புகின்றோம். ஒரு உண்மையிலே ஒரு விழிப்புணர்வு காணொலியாகத்தான் இந்த காணொலி அமைக்கும். அதாவது நண்பி ஒருவருக்கு அவருடைய முகத்தை மறக்க முடியாத இன்னொரு நண்பி அவருடைய முகத்திற்காக அல்லது அவருடைய அந்த நட்புத்தன்மையை மிஞ்சியதன் காரணமாக இருபத்தி ஐந்து பவுன் நகைகளை கொடுத்திருக்கின்றார். அதன் பின்னர் அந்த நகைகளை கேட்கின்ற போது அந்த நண்பி அதை த தர மறுத்திருக்கின்றார். இதன் பின்னர் பல நாட்களாக அந்த நகைகளை கேட்டிருக்கின்றார். அந்த நகைகளை தர நண்பி மறுத்திருக்கின்றார். இதன் போதுதான் இந்த கொடுத்த நண்பி தன்னுடைய உயிரை மாய்த்திருக்கின்றார். அதாவது நீங்கள் யார் என்று சொன்னாலும் எவர் என்று சொன்னாலும் எந்த நட்புத்தன்மை என்று சொன்னாலும் நீங்கள் உண்மையிலேயே சில விடயங்களை கருத்தில் கொள்ள வேண்டும். நட்பில் பரிமாறிக்கொள்கின்ற பொருட்கள் இருக்கின்றது. அதாவது ஒரு குறிப்பிட்ட அளவு தொகை பொருட்களை அல்லது ஒரு பணத்தை குறிப்பிட்ட அளவு, அதாவது ஒரு நூறுரூவாயோ இருநூறுவாயோ முந்நூறுரூவாயோ அப்படி என்று சொல்லித்தான் நீங்கள் கொடுக்க வேண்டும். பல பல ஆயிரக்கணக்கான ரூபாய்கள் பெறுமதியான பணங்களையோ அல்லது சொத்துக்களையோ நீங்கள் நம்பி கொடுக்க வேண்டாம். இதைவிட உங்களுடைய கணவர், உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய அப்பா அம்மாக்களுக்கு தெரியாமல் கூட நீங்கள் உங்களுடைய பெறுமதியான சொத்துக்களை நட்புக்களை நம்பி மிதமிஞ்சிய நட்புகளால் கொடுக்கிறீர்கள். ஆனால் உங்களைப் போல அந்த எதிர்த்தரப்பு நண்பர் நண்பியோ இருப்பார் என்பது நீங்கள் உண்மையிலேயே அளவிட நீங்கள் உண்மையிலேயே கருத்தூன்றி பார்க்க வேண்டிய ஒரு விடயம். எனவே இது சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வு காணொலியாக இந்த காணொலி அமையும். அண்மைய காலங்களாக யாழ்ப்பாணத்திலேயோ சரி, இலங்கையிலோ சரி, வேறெங்கிலும் சரி, வெளிநாடுகளிலேயோ சரி, ஏமாற்றி கொண்டு உங்களை பேக்காட்டி உங்களை ஏமாற்றி கொண்டு போய் கடைசியாக உங்களுடைய உயிர்களையும் அழித்து பெறுமதியான உங்களுடைய வாழ்க்கையையும் தகர்க்கின்ற வேலைகளைத்தான் எதிர்த்தரப்பினர், அதாவது உங்கள் உங்களை நன் உங்களை நட்பு பாராட்டுகின்றவர்கள் செய்கின்றார்கள். எனவே நட்பு நட்பாகத்தான் இருக்க வேண்டும். பண விடயங்களிலேயோ அல்லது பொருட்கள் விடயங்களிலேயோ ஒரு எல்லைகளை தாண்டி நீங்கள் உங்களுடைய பெறுமதியான பொருட்களை நம்பி கொடுத்து உங்களுடைய உயிர்களையும் இழக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு வராது. இன்று உண்மையிலேயே பெரும்பாலான வழக்குகளை பார்த்தீர்கள் என்று சொன்னால், மத்தியஸ்தர் சபையில் வருகின்ற வழக்குகளை பார்த்தீர்கள் என்று சொன்னால், எல்லாரும் தாய் பிள்ளைக்கு கொடுத்திருப்பார், பிள்ளை ஏமாற்றியிருக்கும், பிள்ளை தாய்க்கு கொடுத்திருக்கும், தாய் ஏமாற்றியிருப்பார்கள், அண்ணா தம்பிக்கு கொடுத்திருப்பான், தம்பிக்காரன் ஏமாற்றி இருப்பான், தம்பி அண்ணாக்கு கொடுத்திருப்பான், அண்ணா ஏமாற்றி இருப்பான். இவ்வாறு உறவுகளுக்குள்ளேயே நடக்கின்ற இந்த ஏமாற்று வேலைகள் தாண்டி அதாவது உறவுகள் அல்லாத நட்புகளிடமும் உறவுகள் அல்லாதவர்களிடத்திலும் கூட நீங்கள் எல்லை கடந்த பொருட்களையோ அல்லது பெறுமதியான பொருட்களையோ அல்லது பெறுமதி கூடின பண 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 வைப்புகளையோ பணங்களையோ கொடுத்து ஏமாற வேண்டாம். எவரையும் நம்பி விடாதீர்கள்.
அதாவது உறவு உறவாக இருக்கலாம், பறியில கை வைக்கக்கூடாது என்று சொல்வார்கள். அந்த அது பறி என்பது பெறுமதியான பொருட்கள், பணம், அதாவது சொத்துக்கள், அதாவது பவுன் போன்ற சொத்துக்கள். இந்த இருபத்தி ஐந்து பவுன் நகையையும் இந்த நண்பி அதீத நம்பிக்கையின் காரணமாக தனது நம்பி நண்பியிடம் நம்பி கொடுத்து ஏமாந்தி இரு ஏமா ஏமாற்றப்பட்டிருக்கின்றார். ஆகவே எதிர்த்தரப்பு நண்பி உங்களைப் போலவோ எதிர்த்தரப்பு நண்பர் உங்களைப் போலவோ இருப்பார் என்பது உண்மையிலேயே சந்தேகத்துக்கிடமான ஒன்றுதான். இது சம்பந்தமான ஒரு விரிவான காணொலியாக நாங்கள் இந்த காணொலியை பார்க்க போகின்றோம். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுகின்ற அந்த லைக் தான் அநேக மாணவர்களுக்கு பங்கீடு செய்யப்படுகின்றது. நிறைய பேர் பார்ப்பதற்கு இந்த லைக் தான் முக்கியம். எனவே நீங்கள் லைக் பண்ண பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் நீங்கள் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த சம்பவம் எங்கு நடந்திருக்கு என்று சொன்னால் யாழ்ப்பாணம் இளவாலை பகுதி இளவாலை பகுதியில் நடைபெற்று இருக்கின்றது. இளவாலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் தான் நடைபெற்றிருக்கின்றது. இதுவும் ஒரு குடும்ப பொன், கணவன், பிள்ளைகள் எல்லோரும் இருக்கின்றார்கள். இந்த பொன் தன்னுடைய நண்பிக்கு இருபத்தி ஐந்து பவுன் பெறுமதியான இருபத்தி ஐந்து பவுன் நகைகளை கொடுத்திருக்கின்றார். நகைகள் எவ்வாறு கொடுத்தார் என்பது தெளிவாக தெரியாமல் இருக்கின்றது. இது பற்றிய தகவல்கள் கிடைத்ததும் உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும். நகைகள் சில வேளைகளில் நகைகளாக கொடுத்து, அதாவது கைச்செயின், கழுத்து நகைகளாக ஏதாவது ஒரு நிகழ்வுக்கு வாங்கி நான் போட்டுவிட்டு தரலாம் என்று சொல்லி நன்றாக கதைத்து ஏமாற்றி வாங்குவார்கள். இவர்கள் ஆரம்பத்தில் சிறு சிறு பொருட்களை வாங்கி தந்து நம்பிக்கையை ஏற்படுத்துவார்கள். பிறகு ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளை வாங்கி ஏமாற்றி விடுவார்கள். எனவே இந்த விடயத்தில் நீங்கள் கரிசனையாக இருக்க வேண்டும். உங்களுடைய அளவுக்கு மீறி, உங்களுடைய எல்லைக்கு மீறி நட்புகளுக்கு இடம் கொடுக்காதீர்கள். நட்புகள் எல்லையோடு இருக்க வேண்டும். பண விடயங்கள் மற்றும் பொருள் விடயங்களோடு நட்புகள் இருக்கக்கூடாது என்றுதான் என்றுதான் நான் கூற வருகின்றேன். இந்த இளவாலை பொண்ணும் இந்த எல்லை கடந்து இந்த பொண்ணிடம் இருபத்தி ஐந்து பவுன் நகை நகைகளை நம்பி கொடுத்திருக்கின்றார். இதன் காரணமாக அந்த நகைகளை மீண்டும் கேட்டிருக்கின்றார். நகை அவர் அவர் அதை தர மறுத்திருக்கின்றார். பல தடவைகள் கேட்டிருக்கின்றார், அதை தர மறுத்திருக்கின்றார். இதன் காரணமாக இந்த பொண் ஒரு நாள் தன்னுடைய வீட்டு வீட்டிலே ஒரு மரத்திலே தூக்கிட்டு தற்கொலை செய்திருக்கின்றார். எனவே இந்த தற்கொலை இந்த பவுன் பொன் பொன் காரணமாக இந்த கொடுத்த இருபத்தைந்து பவுன் பவுனையும் அந்த அந்த ஏனைய அந்த நண்பி ஏமாற்றியதன் காரணமாகத்தான் இந்த தற்கொலை நடந்திருக்கின்றது. இந்த தற்கொலை உண்மையிலேயே அவ வாழ வேண்டிய ஒரு பொண். எனவே அவர் அவருடைய வயசு நாற்பத்தி ஐந்து. இந்த நாற்பத்தி ஐந்து வயதில் தன்னுடைய கணவன் பிள்ளைகளுடன் இனிமையாக தன்னுடைய வாழ்க்கையை கழிக்க வேண்டிய ஒரு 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 காலப்பகுதி. இந்த காலப்பகுதியில் அநியாயமாக தேவையற்ற விதத்தில் நட்புகளுக்காக இடம் கொடுத்து அந்த நண்பிக்கு இருபத்தி ஐந்து பவுன் நகைகளை கொடுத்து தன்னுடைய உயிரையும் மாய்த்திருக்கின்றார்.
எனவே இவ்வாறான செயல்களில் யாழ்ப்பாணம் ஆங்காங்கே யாழ்ப்பாணத்தில் நடைபெறுகின்றது. இதுபோன்ற செய்திகள் வருவதுதான் சில சில விடயங்கள் செய்திகளாக வருவதில்லை, சில விடயங்கள் தான் செய்திகளாக வருகின்றன. எனவே உங்களுடைய பெருமதியான உயிர்களை நீங்கள் காக்க வேண்டும். எனவே நீங்கள் உங்களுடைய நட்புகளை எல்லை கடந்து கடுமையான நட்புகளை வைத்திருந்தாலும் பண விடயங்கள் மற்றும் நகை விடயங்களிலே கரிசனையாக இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்காதுவிட்டால் நீங்கள் உங்களுடைய பெருமதியான உயிர்களை மாய்க்க வேண்டும் அல்லது இல்லாது ஒழிக்க வேண்டும். எனவே இங்கு இந்த காணொலியை இயலுமான வரை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த இளவாலை பகுதியில் நடந்தது போல இனி ஒரு சம்பவம் உண்மையிலேயே உலகத்திலே எந்த மூலை முடுக்கிலும் நடக்கக்கூடாது என்பது எமது எதிர்பார்ப்பாகும். அந்த எதிர்பார்ப்போடு இந்த காணொலியை போடுகின்றோம். இது போன்ற பல விடயங்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள், உங்களுடைய ஊரிலும் நடந்திருக்கும். பல லட்சங்களை ஏமாற்றி ஒரு இளம் இளம் பொன் இன்னொரு இளம் பொண்ணிடம் பல லட்சம் ரூபாய் பெறுமதியான பணத்தை பலரிடம் சொட்டு சொட்டாக, அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக பலரிடம் வாங்கி ஒரு கோடி பெறுமதியான பணத்தை ஏமாற்றி விட்டார். இதன் பின்னர் பெரிய அதிகாரிகளையும் கையுக்குள் போட்டுவிட்டு அந்த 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 அதிகாரிகளுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பணத்தை கொடுத்துவிட்டு ஏமாற்றி தற்போது அவர் உண்மையிலேயே இந்த சமூகத்தில் முன்னுக்குத்தான் இருக்கின்றார். எனவே இந்த நிலை உண்மையில் மாற வேண்டும். இந்த அநியாயங்கள் உண்மையிலே மாறிக்கொள்ள வேண்டும். எனவே இந்த மாற்றத்தை ஏற்படுத்துவது உங்களுடைய ஒவ்வொருவருடைய கடமை. நீங்கள் நட்புகளுக்காக எதையும் இழக்காதீர்கள். நட்புகளுக்காக நீங்கள் நட்பை மட்டும்தான் இழக்க வேண்டும். அந்த நட்புகளுக்காக உங்களுடைய பண விடயங்களிலேயோ அல்லது பொருள் விடயங்களிலேயோ இழப்புகளை ஏற்படுத்தி உங்களுடைய உயிர்களை இழக்க வேண்டாம் என்பது என்னுடைய திரும்ப திரும்ப கூறுகின்ற என்னுடைய அறிவுரையாகும்.